B R Gavai Ambedkarite. அவர் ஒரு அம்பேத்கரியவாதி. அவருக்கு நேர்ந்திருக்கிற அவமதிப்பு என்பது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான அவமதிப்பு, இந்திய தேசத்திற்கு எதிரான அவமதிப்பு, அம்பேத்கரிய அரசியலுக்கு எதிரான அவமதிப்பு. அவருடைய தந்தை ஆர் எஸ் கவாய் அம்பேத்கர் அவர்களுக்கு தளபதியாக இருந்தவர். அவர்கள் சமகாலத்து தலைவர்களுள் அவரும் ஒருவர். அம்பேத்கர் அவர்கள் உயிரோடு இருந்தபோது ஒரு அரசியல் கட்சியை தோற்றுவிக்க வேண்டும் என்று விரும்பி ஷெட்யூல் காஸ்ட் பெடரேஷனையும் இண்டிபெண்டன்ட் லேபர் பார்ட்டியையும் இணைத்து ஒரு அரசியல் கட்சியை தொடங்க வேண்டும் என்கிற விவாதம் நடந்தபோது அந்த விவாதத்தில் கலந்து கொண்டவர் ஆர் எஸ் கவாய். அப்போ என் சிவராஜ், தந்தை என் சிவராஜ், ஆர் எஸ் கவாய் போன்றவரெல்லாம் அம்பேத்கரோடு சேர்ந்து குடியரசுக் கட்சியை உருவாக்க முடிவெடுக்க டிசம்பர்ல இறந்து போறார். இறந்து போனதுக்கு பிறகு அந்த தலைவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து கோபர்கடே, ஆர் எஸ் கவாய், தந்தை சிவராஜ் இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து உருவாக்கின கட்சி தான் R B I, Republican Party of India. அது கொஞ்ச நாள்ல ரெண்டா உடைஞ்சிருது. கவாய் பிரிவுன்னு கோபர்கடே பிரிவுன்னு ரெண்டா உடைஞ்சிருது தேசிய அளவுல. அந்த கவாய் பிரிவினுடைய தலைவர் தான் இவருடைய அப்பா ஆர் எஸ் கவாய். அவருடைய பேர்ல தான் அது கவாய் ஃபேக்ஷனே உருவாகுது. அவர் லோக்சபா மெம்பராகவும் இருந்திருக்கிறாரு, ராஜ்யசபா மெம்பராகவும் இருந்திருக்கிறாரு, மூணு மாநிலங்கள்ல கவர்னராகவும் இருந்திருக்கிறாரு ஆர் எஸ் கவாய். பீகார்ல கவர்னர், சிக்கிம்ல கவர்னர், கேரளாவில் கவர்னர். அவர் ஒரு அம்பேத்கரைட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதினாலாம் ஆண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நாக்பூரிலே லட்சக்கணக்கானோரோடு பௌத்தத்தை தழுவிய போது ஆர் எஸ் கவாய் குடும்பமும் பௌத்தத்தை தழுவியது. ஆகவே அவர் ஒரு பௌத்தர். யார்? B R Gavai. இப்ப அவங்க அம்மா உயிரோடு இருக்கிறாங்க. அண்மையில சென்னையில் அவங்கள சந்திச்சேன். அந்த நிகழ்ச்சியில அறிமுகப்படுத்தினாங்க. பார்த்த உடனே அவங்க சொன்னாங்க, நீங்க எங்க இருக்கீங்க, அவர் கூட சீஃப் ஜஸ்டிஸோட தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆங்கிலத்தில் பேசினாங்க. நான் எங்க ஊர்ல சொந்த ஊர்ல இருக்கிறேன், எனக்கு எந்த சொந்த வீடும் கிடையாது, ஜனங்களோட இருக்கிறேன், ஜனங்களோட நான் போய் புத்திசத்தை பரப்பிக்கிட்டு இருக்கிறேன், பௌத்தத்தை பரப்புதான் என் வேலை, ஜனங்களோட சொந்த வீடு இல்லைன்னு சொன்னாங்க.
இந்தியாவினுடைய தலைமை நீதிபதியின் தாய் மக்கள் தொண்டு ஆற்றுவதில் அவ்வளவு ஆர்வம் கொண்டவராக இருக்கிறார். எந்த உடமையும் எனக்கு வேண்டாம் என்கிற அந்த பற்றற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் நினைச்சிருந்தாருன்னா அவங்க போய் டெல்லியில அவர் கூட இருக்கலாம், பெரிய பங்களாவில் வாழலாம், அவ்வளவு பெரிய வசதிகளோடு வாழ முடியும். அவர் ஒரு அம்பேத்கரைட். கவாய் அவர்களின் தாயார் ஒரு அம்பேத்கரியவாதி. அப்படிப்பட்ட அந்த குடும்பத்தை சார்ந்த பின்னணியில் இந்தியாவின் தலைமை நீதிபதியாக வந்திருக்கிறார் என்றால் அவர் சந்தித்த சவால்கள் எவ்வளவு இருக்கும். நீதிபதி சந்துரு அவர்கள் பேசும்போது ஒரு புதிய செய்தியாக இருந்தது. கே ஆர் நாராயணன் அவர்கள் குடியரசுத் தலைவராக இருந்தபோது கே ஜி பாலகிருஷ்ணன் அவர்களை வரவிடாமல் தடுக்கிற முயற்சி எப்படியெல்லாம் நடந்தது. அதனால் எந்த நீதிபதி நியமனத்திற்கும் கையெழுத்திட மாட்டேன் என்ற அறப்போரை கே ஜி பாலகிருஷ்ணனுக்காக கே ஆர் நாராயணன் மேற்கொண்டார் என்கிற அந்த செய்தி. இந்தியா முழுவதும் தலித்துகளுக்கு எதிராக, இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிராக எவ்வளவு மோசமான ஒடுக்குமுறைகள் இருக்கின்றன என்பதற்கு இவையெல்லாம் சான்றுகள். அதுல நீதிபதி ஹரிபரந்தாமன் அவர்கள் பேசுகிற போது மத்திய பிரதேச நீதிபதி அதுல்ய ஸ்ரீதரன் அவர்களை தூக்கி அடிச்சாங்க. அதுல ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். இதை எத்தனை பேர் சரியா கவனிச்சுன்னு தெரியல. பாண்டேங்கிற அனூப் பாண்டேங்கிற ஒரு பிராமண வகுப்பை சார்ந்தவனை விமர்சனம் செய்து ஒருவன் ஒரு மீம்ஸ் போட்டுறான். அதுக்காக அவனை அவனுக்கு தண்டனை கொடுக்கிறார்கள். என்ன தண்டனைன்னா, ஒரு பிராமணன் காலை கழுவி காலை சுத்தம் பண்ணி அந்த தண்ணி அவன் குடிக்கணும். அந்த தண்டனை பெற்றவன் யாருன்னா எஸ்சி கிடையாது, தலித் கிடையாது. இங்க ஆண்ட சாதின்னு பெரும் பெருமையா பேசிக்கிறாங்க இல்லையா? அங்க ஆண்ட வம்சம், ஆண்ட சாதின்னு. பிராமணர்களின் பார்வையில் நீயும் சூத்திரம்தான் என்பதற்கு அதுதான் ஒரு சான்று. உனக்கு அந்த நிலை தான் வரப்போகுது, நீ பார். தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்த பிறகு நாள்தோறும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களா ஆண்ட பரம்பரையெல்லாம், அவங்க நிலையெல்லாம் என்னங்கிறத பின்னால பார்ப்பாங்க. அப்பதான் திருமாவளவனுடைய போராட்டத்தின் அருமை புரியும். அப்பதான் அந்த அருமை புரியும். இவன் யாருக்காக பேசினான், எதற்காக பேசினான், அவன் சொன்னது உண்மைதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் அதிமுக காரர்கள் சிந்திக்க போகிறார்கள். திருமாவளவன் சொன்னது சரிதான், பிஜேபி நம்மளை வந்து காலி பண்ணிடுச்சு அப்படிங்கறது அப்பதான் புரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே தெரிய போகுது பாருங்க. அதுதான் நடக்க போகுது.
அந்த அந்த பையன் ஓபிசி சமூகத்தை சார்ந்தவன். அவனுக்கு கொடுத்த தண்டனை அவன் காலை கழுவி அந்த தண்ணீரை குடிக்க வேண்டும் என்பது. அந்த சம்பவத்தை எதுக்காக குறிப்பிட்டார்னா, அந்த ஜட்ஜ் இருக்கார் பாருங்க, அதுல்ய ஸ்ரீதரன், அதை அவர் வந்து கண்டிக்கிறார், அவன் மேல நடவடிக்கை எடுக்க சொல்றார். இதுதான் சனாதன சக்திகளுக்கு பிடிக்கவில்லை. இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்னும் நான் சொல்ல மறந்துட்டேன்னு வந்து என்று சொன்னார். நானும் அந்த வீடியோ வரும்போது பார்த்துட்டு வந்தேன். இல்லை என்னன்னா, இப்ப சிந்தூர் ஆபரேஷன் நடந்தது இல்லையா, அந்த சிந்தூர் ஆபரேஷனை வந்து லீட் பண்ணி நடத்தினவங்க நம்முடைய இந்தியன் ஆர்மியில ரெண்டு பேருமே பெண்கள். அவங்க இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள். அது பற்றி கருத்து சொல்லுகிற போது அமைச்சர் சொல்றாரு, இந்த துறையை சார்ந்த அமைச்சர், உங்க சகோதரிகளை வச்சே உங்களை வீழ்த்தணும் பாரு அப்படின்னு சொல்றாரு. அவரு அவங்க இந்தியன் ஆர்மியில தானே இருக்காங்க, அவங்க இந்தியன் தானே, இந்திய மக்களுக்காக இந்திய தேசத்திற்காகத்தானே அந்த போராட்டத்தை நடத்தினாங்க. அவன் புத்தி எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. நீயும் முஸ்லீமு, இந்த அம்மாவும் முஸ்லீமு, உங்க சகோதரி வச்சு உங்களை நாங்க காலி பண்ணோம். அதை விட முக்கியமா அவ யார சொல்றான்னா பயங்கரவாதிகளை சொல்றான். இப்ப பயங்கரவாதிகளின் சகோதரி அப்படின்னு சொன்னதை இவர் கண்டிக்கிறார். யார் கண்டிக்கிறது? அந்த மத்திய பிரதேசத்தை சார்ந்த ஜட்ஜ், ஹைகோர்ட் ஜட்ஜ். அவர் அங்க இருக்கிற இடத்துல அவருடைய ரேங்க் மூணு, அதாவது கொலிஜியத்தில் இடம்பெறக்கூடிய அளவுக்கான தகுதி படைத்தவராக இருக்கிறார். அவரை தூக்கி சத்தீஸ்கர்ல போடுறாங்க. அங்கேயும் போடக்கூடாதுன்னு தூக்கி அடிக்கிறான், அலகாபாத்துக்கு போடணும்ன்றான். கவர்மெண்ட் போய் தலையீடு செய்து இன்டர்வீன் பண்ணுது. ஏன் அப்படின்னா, அலகாபாத்ல வந்து சத்தீஸ்கர்ல இருந்தா மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக நாம எடுக்கிற நடவடிக்கைகளை இவர் வந்து கண்டிப்பாரு, விமர்சிப்பாரு, வழக்கு போடுவாரு, சுவமோட்டோவா இதை எடுத்துக்குவாரு. அப்ப அந்த ஜட்ஜி வந்து ஒரு லெப்ட் ஓரியன்டா இருக்கிறாரு, ஒரு டெமோக்ரட்டைஸ்டா இருக்கிறாரு. அவர் வந்து பாதிக்கப்படுகிற மக்களுக்கு நீதி வழங்கக்கூடிய பார்வை உள்ளவராக இருக்கிறாரு அப்படிங்கிறது அதுல பிரச்சனை. சனாதன சக்திகளுக்கு எதிராக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அதனால அவரை வந்து தூக்கி அலகாபாத்தில் போட்டாங்க. அவர் வந்து செவன்த் ரேங்க்ல போயிடுவார். உச்ச நீதிமன்ற நீதிபதியாகவும் வரவிடாமல் தடுப்பது, வந்தாலும் தலைமை நீதிபதியாக வரவிடாமல் தடுப்பது, இதெல்லாம் டிலே டாக்டிக்ஸ். இங்கேயும் அங்கேயும் தூக்கி அடிச்சு தூக்கி அடிச்சு லேட் பண்ணி கடைசியா சொன்னார் பாருங்க கரெக்டா, மற்றவங்க வந்தா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நீதிபதியா இருக்க முடியும். ஆனா கவாய் மாதிரி ஆள் வந்தா ஆறு மாசத்துக்குள்ள அவங்க காலி ஆகிற மாதிரி தான் எலிவேட் பண்ணுவாங்க. இவ்வளவும் திட்டமிட்டு நடக்குது, ரொம்ப கால்குலேட்டிவா நடக்குது. உச்ச நீதிமன்றத்தினுடைய மொத்த நீதிபதிகளுடைய எண்ணிக்கை தலைமை நீதிபதி உட்பட முப்பத்தி நாலு பேர் தான். இந்த முப்பத்தி நாலு பேர்ல எத்தனை பேர் ஓபிசி?
இங்க எஸ்சிக்கு எதிராக போராட்டம் நடத்துற ஓபிசி இதை பத்தி என்னைக்காவது சிந்திச்சிருக்கிறாங்களா? திருமாவளவன் கொடிக்கம்பத்தை வெட்டி சாய்க்கிற ஓபிசியை ஏயா சுப்ரீம் கோர்ட்ல முப்பத்தி நாலு பேர்ல எங்க சமூகத்தை சார்ந்த யாரும் இல்லைன்னு யாராவது கேள்வி எழுப்புறாங்களா? போராட்டம் நடத்துறாங்களா? அந்த சிந்தனை இருக்கா? இல்ல. தலித்துகள் வந்து ஒரு சக்தியா வந்துடக்கூடாது. அப்படி வளர்ந்தா அவங்க கட்டுக்குள்ள இருக்கணும். நீ அரசியல் செய், ஆனா எங்க கூட வந்துரு, பிஜேபி அணிக்கு வந்துரு, பிஜேபியோட இரு, எங்களுக்கு ஆதரவு சக்தியா இரு, இல்லைன்னா உன்னை இப்படிதான் காலி பண்ணுவோம். இதுதான் இன்றைய அரசியல் நகர்வுகள், உத்திகள். இதுல என்னன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபி இது வந்து meant for Brahmin and upper caste people அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஆனா அண்ணாமலை மாதிரி ஆட்கள் கூவிட்டு கிடக்குறாங்க. நான் கேட்டா நான் அப்படி ஐபிஎஸ் படிச்சேன்றான். ஏது ஓபிசிக்கு எதிரான சங்கங்கிறது கூட தெரியல, சூத்திரசாதிகளுக்கு எதிரான சங்கம் அப்படிங்கிறது கூட உன்னால புரிஞ்சுக்க முடியல. இது வளர்ந்தா ஓபிசி சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு அடிப்படை ஞானம் கூடவா இல்ல, அறிவு கூட இல்லைன்னு கேட்டா கோபம் வந்துடும். இல்ல, இதை புரிஞ்சுக்க வேண்டாமா? இப்படி ஒரு இயக்கத்தை கொண்டு வந்து இங்க தமிழ்நாட்டுக்குள்ள பெரியார் அரசியல் செய்து பண்படுத்திய இந்த மண்ணுக்குள்ள ஒரு சனாதன சக்தியை வலிமை பெற வைத்தால் ஒரு இருபது வருஷத்துக்கு பின்னால தமிழ்நாடு என்ன நிலைமைக்கு ஆகும் அப்படிங்கறத எண்ணி பார்க்க வேண்டாமா? அந்த கவலையிலிருந்தா நாம பேசுறோம். நாம் கூட்டணியில இருக்கிறோம் என்பதற்காக கூட்டணியின் நலன்களுக்காக பேசுகிறோம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி தலித் மக்களுக்கு எதிராக என்னை கொண்டு போய் நிறுத்துகிறாங்களாம். நான் தலித்துகளுக்கு ஆதரவா பேசல, திமுகவுக்கு ஆதரவா பேசுறேன். நாங்க திமுக விமர்சனம் பண்ணா நீ ஏன் தலையீடு செய்யற? நான் பேசுற அரசியலை நீ விமர்சிக்கிற. நான் பேசுற அரசியல் பெரியார் பேசிய அரசியல். பெரியாரையே நீ விமர்சிக்கிற போது நான் எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும்? அதே நீ காலி பண்ணிட்டா நான் எப்படி இங்க களத்தில் நின்று மக்களை அணி திரட்ட முடியும், அரசியல் படுத்த முடியும்? பெரியாரே நீ கன்னடன் சொன்னா நாளைக்கு அம்பேத்கரை மராத்தின்னு சொல்றது எவ்வளவு நேரம் ஆகும்? அப்ப அம்பேத்கர் வேண்டாம், பெரியாரும் வேண்டாம், மார்க்ஸும் வேண்டாம்னா நான் எந்த அரசியலை பேச முடியும்? சமத்துவத்திற்கான அரசியல். இங்க இனவாதம் தான் சாதியவாதமாக இருக்கிறது, சாதியவாதம் தான் இனவாதமாக இருக்கிறது, சாதியவாதம் இனவாதம் தான் இங்கே மதவாதமாக இருக்கிறது, மதவாதம் தான் சனாதனவாதமாக இருக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
உச்ச நீதிமன்றம் என்பது வெறும் தீர்ப்புகளை சொல்லுகிற ஒரு இடம் அல்ல. வெறும் அப்பல்லேட் அத்தாரிட்டி அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும் அதை பார்க்க முடியாது. ஹை கோர்ட்ஸ்ல போடக்கூடிய தீர்ப்புகள் எல்லாம் மேல கொண்டு போய் மேல்முறையீடு செஞ்சா அங்க நமக்கு ஒரு ரெமெடி கிடைக்கும் அப்படிங்கிறது அல்ல. உச்ச நீதிமன்றம் என்பது இந்திய தேசத்தை கட்டமைப்பதற்கான அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பு அரண். அது சுப்ரீம் கோர்ட் என்பது அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பு அரண். அது கேசவானந்த பாரதி வழக்குல அரசமைப்பு சட்டத்தின் பேசிக் ஸ்ட்ரக்சர் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. நீ அமன் பண்ணலாம், எத்தனை முறை வேணாலும் அமன் பண்ணலாம். அரசமைப்பு சட்டத்தில் நீ திருத்தங்களை கொண்டு வரலாம். ஆனால் அதனுடைய அடிப்படை கூறுகளில் கை வைக்க கூடாது. ஒட்டுமொத்தமாக இவ்வளவு பெரிய புத்தகம் இன்னைக்கு இன்னைக்கு சின்னதா காட்டினாங்க. அந்த புத்தகத்தினுடைய மொத்த சாராம்சமும் பிரியாம்பிள் இருக்கு. இந்த பிரியாம்பிள் அப்படிங்கிற அந்த ஒரு பக்கம் பத்து வரி, அதுதான் புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான கோட்பாட்டு அறிக்கை. அது ஒரு மேனிபெஸ்டோ. அது அந்த சாராம்சத்தை முற்றாக சிதைப்பதுதான் சனாதன சக்திகளின் நோக்கம். பி ஆர் கவாய் வந்து நான் ஒரு செக்யூலரிஸ்ட் அப்படின்னு ஏன் சொல்றாரு? அவர் ஒரு அம்பேத்கரைட், அதனால சொல்றாரு. அவர் கான்ஸ்டிடியூஷனை நம்புறார், அதனால சொல்றாரு. அதுதான் ரொம்ப முக்கியமானது. சனாதன சக்திகளால் பொறுத்துக் கொள்ள முடியாத, சகித்துக் கொள்ள முடியாத ஒரு சொல் அரசமைப்பு சட்டத்திலே இருக்கிற சொல் செக்யூலரிசம் என்பதுதான். அம்பேத்கர் ஒரு பெரிய ராஜதந்திரி, பெரிய டிப்ளமேட். முதல்ல அவர் அரங்கேற்றம் செய்யும் போது பிரியாம்பிள் அதை அவர் இன்சர்ட் பண்ணல, அந்த சொல் சொற்றொடரே இல்லை அதுல. ஆனால் இது செக்யூலர் கான்ஸ்டிடியூஷன். உருவாக போகிற state union government secular government. குடிமகனாக இருக்கிற எவனும் கடவுள் நம்பிக்கை கொண்டவனாக இருக்கலாம், மத நம்பிக்கை கொண்டவனாக இருக்கலாம், எந்த மதத்தையும் சார்ந்து இருக்கலாம், அந்த மதத்தை உதறிவிட்டு இன்னொரு மதத்துக்கு போகலாம், அந்த சுதந்திரம் அவனுக்கு உண்டு. ஆனால் நாங்கள் உருவாக்கப் போகிற இந்த புதிய அரசாங்கம் மத சார்பற்ற அரசாங்கம். அதுதான் அந்த கோட்பாடு, அதுதான் அந்த பிரியாம்பிள்.